ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு ரெசிபி வந்துட்டு ஒரு செம்மையான ரெசிபி அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். paruppu sadam தான் வந்து பார்க்க போகிறோம். அதற்கான சைடிஷோட வந்துட்டு சூப்பராக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ பார்க்கும் பொழுதே வந்துட்டு நாவல எச்சில் ஊறுற மாதிரி இருக்குது. ஸோ கேரளத்தில் வந்துட்டு இது ரொம்பவே வந்து ஸ்பெஷலான ரெசிபியும் கூட கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துட்டு மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்க எல்லாருமே வந்து விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபியும் கூட, ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட ஈஸியாக சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தலாம். அதே மாதிரி சைடிஷும் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறோம். குக்கரில் வந்து பண்ணியிருக்கேன், பட் நான் வந்து குக்கர் மூடி போட்டு மூடி பண்ணலை. ஸோ தம்மு தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய், கடுகுளுந்தம் பருப்பு வந்து சேர்த்துக்கலாம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஸோ பொரிஞ்சு வந்ததுமே வந்துட்டு இப்போ வந்து ஒரு 2 சிவப்பு மிளகாய் இருக்கும் இல்லையா, அது வந்து உடச்சி உள்ளே சேர்த்துருக்கேன். அடுத்ததாக காரத்துக்காக ஒரு 4 பச்சை மிளகாயும் வந்துட்டு கீரி உள்ளே சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு 2 தக்காளி பழத்தை வந்துட்டு இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். ஸோ அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு நிறைய பொருட்களும் நிறைய டைமும் வந்துட்டு தேவைப்படாது. ஸோ சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணிடலாம். குக்கரில் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே வந்துட்டு வேகமாக வந்து உங்களுக்கு வேலை வந்து முடிஞ்சிடும். காலை நேரத்தில் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு, மசிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு கரண்டி அளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பார் பவுடரும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்துட்டு மசாலா வதங்கும் பொழுது டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு அரிசி வந்து தேவையான அளவு எடுத்துட்டு இப்போது ஒரு 4 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து கொஞ்சம் துவரம் பருப்பும் கொஞ்சம் பாசி பருப்புமே வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ நல்லா வந்துட்டு 4-5 டைம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பையும் அரிசியும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம், அதாவது இது ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, அப்போயே வந்து அரிசியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. அடுத்ததாக வந்து இப்போ அரிசியும் உள்ளே சேர்த்து நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுட்டு நல்லா வந்துட்டு எண்ணெயில் வந்து கிளறினதுக்கப்புறமா தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நீங்கள் குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஊற்றணும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நாங்கள் வந்துட்டு பாத்திரத்தில் வந்து தம் தான் வந்து போட போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்துட்டு ஒரு 3 மடங்கு அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஸோ இது வந்து தண்ணி வந்துட்டு நல்லா வந்து எல்லாமே வந்து நல்லா வந்துட்டு கொதிச்சு வரணும். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து கொதிக்க விடலாம். பாருங்கள் சாதம் வந்துட்டு எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து லைட்டாக மசிஞ்சாலே வந்து போதுமானது. அந்த ஸ்டேஜில் தான் வந்து தம் போட போகிறோம். மேலே ஒரு மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே தண்ணி வந்து குடிக்கிறதுக்காக காய வச்சுட்டு போகல, அந்த பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சுருவோம். ஸோ அது வந்துட்டு தம் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மிளகு எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு ஜீரகம் எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு பாருங்கள், தம்மை வந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா எவ்வளோ அருமையாக வந்து எல்லாமே வந்துட்டு சாப்பாடு வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ வந்துட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் துருவல் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ அதையும் வந்துட்டு உள்ளே சேர்த்து நல்லா வந்துட்டு இப்போது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னு நெய் சேர்த்துக்கோங்க. இல்லை தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இருந்தால் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எது சேர்த்தாலுமே ஓகே, உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடோடு வந்து இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும் பொழுது சாப்பிடும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு வந்துட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு வந்து ஒரு ரெசிபி வந்துட்டு ரெடி ஆயாச்சு. paruppu sadam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதிகமாக எந்த பொருட்களுமே வந்து நம்ம ஆட் பண்ணலை. ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாகவும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடுறதுக்கு ஒரு அருமையான ஒரு ரெசிபியும் கூட கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கான சைடிஷ் வந்து பார்த்துடலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு இன்னொரு பக்கம் வந்துட்டு இதை ரெடி பண்ணிகிட்டே இருங்க. ஸோ சாப்பாடு ஒரு பக்கம் ரெடி பண்ணும் பொழுதே இன்னொரு பக்கம் வந்து தேவையான அளவு எண்ணெய், கடுகுளுந்தம் பருப்பு, பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் காரத்துக்காக காய்ந்த மிளகாயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினா தான் வந்துட்டு டேஸ்ட்டு வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இதுக்கு தேவையானது அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து மஞ்சள் தூள் வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம். அடுத்ததாக வந்து குழம்பு மிளகாய் தூள் இருக்கும் இல்லையா, ஸோ அதுவும் வந்துட்டு கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளாக வந்து செய்யக்கூடிய ஒரு சைடிஷ் தான். ரொம்ப வந்துட்டு வேலை எல்லாமே எதுவுமே கிடையாது. ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். ஒரு சைடு வந்து paruppu sadam, ஒரு சைடு வந்துட்டு இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம சேர்க்க போகிற பொருட்கள் பார்த்திங்க அப்படின்னா இது மசாலா வந்து எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கத்திரிக்காயும் அடுத்ததாக உருளைக்கிழங்கு வந்து நறுக்கி வச்சுக்கோங்க. நான் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் கம்மியாக சின்ன சைஸாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். தேவையான உப்பு சேர்த்து நல்லா வந்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் போட்டு மூடி போட்டு அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டு மூடி வச்சுடுங்க. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. சூப்பராக வந்துட்டு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வந்துட்டு வெந்து வந்துடும். ஃபைனலாக வந்துட்டு இந்த சாப்பாட்டுக்கு பருப்பு சாதத்துக்கும் சைடிஷ்க்கும் வந்துட்டு செம்மையான ஒரு ரெசிபி சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ சாப்பாடு செஞ்சாலுமே வந்துட்டு சீக்கிரமாக வந்து காலியாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு வந்து நம்மளுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நிறைய வீடியோஸ் வந்து சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.